வணக்கம் ஜெயசந்தி பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களும் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும் மனிதர்களுக்கும் அப்படித்தான் எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான் அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் அந்த பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும் அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும் அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையாக சொல்ல முடியாது ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கடவையான நிலைகளை வேலை செய்யும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது ஆனால் ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்பொழுது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும் ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன் காரணம் பெரும்பாலானவருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கறத தெரியறது இல்ல மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான் சோ அதனால முடிஞ்சவர்களுக்கு இதை பார்க்கறத லக்னமா பாருங்க இல்ல ராசி மட்டுமே எனக்கு தெரியும் ராசி மட்டும்தான் தான் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க நீ மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் விருச்சிகம் பொதுவாக இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறக்கக்கூடியவங்க சுயம்புவாக உருவாகக்கூடியவங்க தன்னைத்தானே கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும் அதனால் இவங்களுக்கு மற்றவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதில்லை இந்த ராசி விருச்சிக லக்னம் என்பது சிக்மா கேட்டகரியில் வரும் இந்த லோன்லி உல்ஃப் மாதிரி இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயுமே ஒட்ட மாட்டாங்க ஆனால் கெட்டானவங்க தன்னம்பிக்கையின் அடிப்படையிலையும் வீரதிகரத்தின் அடிப்படையிலும் செயல்படக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த விருட்சிகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்பவுமே அதிகம் அதனால் இவங்க வந்து ஒரு காரியத்தில் இறங்கணும் அப்படின்னா அதை பற்றின பல சிந்தனைகள் இவங்களுக்குள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும் ஆரம்பகட்டத்தில் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் பயமாக கலந்த தான் இருக்கும் ஆனால் அதை யோசித்து யோசித்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பய நிலைகள் வந்து முற்றிலுமாக வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க காரியத்தில் இறங்குவாங்க ஆனா இவங்க வந்து பொதுவான ரூல்ஸை வந்து கடைபிடிக்காதவங்க ஆனா தனக்குன்னு ஒரு ரூல்ஸை இவங்க வச்சிருப்பாங்க அதான் தான் இவங்களுடைய காரியங்கள் செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும் அதனால மற்றவங்க வந்து இது இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு ஏதாவது காரணக்காரங்க சொல்லிட்டுனா அதை பத்தில அவங்க கவலைப்பட மாட்டாங்க அதனால கண்டிப்பாக காண்ட்ரஸ்பீங்க நிச்சயமா வரும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக மற்றவங்க வந்து அமைதியோடு இருந்துதான் கேட்கணும் அவங்க சொல்லிட்டாங்க நம்ம செய்யணும் அப்படிங்கிற தான் செயல்படும் அதை விட்டுட்டு ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு இன்னொரு ஆளை பார்த்து செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க ஸோ இந்த ஒரு குண அமைப்பு இருக்கிறதுனாலே இவங்களால் வந்து மற்றவங்களோடு உடன்பட்டு செயல்பட முடியாத சூழ்நிலை கிடப்படிங்கிறது பல தருணங்களில் ஏற்பட்டுடும் அண்ட் ஜென்ரலாக இவங்களுக்கு ஒத்து வரக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா கூட பிறந்தவங்க இவங்களுடைய வாழ்க்கையில சில காலங்களுக்கு இவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க குறிப்பா இந்த ஜீவன அமைப்புகளுக்கு ஒரு வெல் மாதிரி அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் சிலலாம் பார்த்தீங்கன்னா பார்ஷியலாக இவங்களோட ஒரு பார்ட்னர் மாதிரி இருந்துட்டு வருவாங்க இந்த ரெண்டு உறவுகளை தவிர்த்து மற்ற யாரும் பெருசாக இவங்களுக்கு வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை அந்த இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட பெருசாக இவங்களுக்கெல்லாம் ஒத்து போகிறது கிடையாது ஏன்னா பெரும்பாலும் வந்து இவங்க வந்து தனித்து தான் செயல்படுவாங்க அண்ட் தனக்கு அப்படின்னு தான் செயல்படுவாங்க இவங்ககிட்ட இந்த கருணையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது குறிப்பாக காரியங்கள்னு வரும்போது இவங்க ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டான நபர்களாகவே மாறுவாங்க ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருப்பாங்க அண்ட் ஜென்ரலாகவே இந்த விருச்சிகராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க வேலை உத்தியோகம் வந்துவிட்டாலே கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடியவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க ஏன்னா இவங்க வந்து எந்த ஒரு தவறும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமாக குறிப்பாக மரியாதை சார்ந்த விஷயங்களில் சங்கடம் ஏற்பட்டுவிடக்கூடாது தம் மேலே ஒரு அவப்பெயர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இவங்க வந்து ரொம்ப கண்ணுக்கத்துமாக இருப்பாங்க என்னதான் இவங்க வந்து தனக்குன்னு வேலை செஞ்சாலும் கூட பேர் கெட்டிடக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுடைய முதன்மை நோக்கமாக இருக்கும் நான் ஒரு விஷயத்தை செயல்படுத்துறேன்னா அதை வந்து முடிச்சு காட்டிடணும் தன்னால் முடிச்சா மட்டும்தான் காரியத்தில் ஈடுபட்டு ஈடுபடக்கூடாது முடியாதுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக அது விலகிடும் அப்படி இல்லாம நான் செஞ்சு கொடுக்கறவனின் காரியத்தில் இறங்கி இடையில பிரச்சனைகள் வந்தாலும் கூட எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தானாகவே இருந்து சமாளிச்சு அதை சரி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை போய் பார்ப்பாங்க ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க மத்தியில் தன்னுடைய காரியத்தால் தனக்கு ஒரு அவப்பேர் வந்துடக்கூடாது ஆனால் விஷயத்தினுடைய மொத்த அடையாளமே அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் காரியங்கள் தான் அதுதான் வந்து அவங்களுக்கு நான் ரெஸ்பெக்டை ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ அதில் எந்த ஒரு கலங்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக தீவிரமாக இருப்பாங்க ஸோ அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவங்களோ அல்லது அலட்சியமாக பார்க்கக்கூடியவங்களோ வெற்றிய லக்னம் ராசியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பிடிக்காது அது யாராக இருந்தாலும் சரி என்ன மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் சரி அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க இதெல்லாம் விருச்சிகத்தினுடைய கூட பிறந்த இயல்பாகவே இருக்கும் அண்ட் பெரும்பாலும் விருட்சிகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வேலை அலுவலகம் சார்ந்த விஷயங்களை காட்டும் சுயத்தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒத்து வரும் பட் அதுலேயுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க டைரக்டா கஸ்டமர்ஸ் கூட மற்ற கூட டீலிங் பண்ண மாட்டாங்க மேஜரான விஷயங்கள் எல்லாமே இவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் இவங்க கீழே சிலர் இருப்பாங்க அவங்க மூலமாக காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் பண்ணுறாங்க அப்படின்னா அதுல வந்து இவங்க தன்னை வந்து விளம்பரப்படுத்திக்க மாட்டாங்க வெளிப்படுத்திக்கவும் மாட்டாங்க தான் இந்த விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறதே தெரியாது அப்படிப்பட்ட நிலைகள் தான் இவளுடைய தொழில் வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கும் பெரும்பாலும் வெளிப்படையாக இல்லாமல் தான் எல்லா விஷயங்களும் விஷயங்களுமே நடந்துகிட்டு இருக்கும் இந்த வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது கிடையாது சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சில கிரக மாற்றங்களால் அவங்களுக்கு வந்து சுய தொழில் அமையாது வேலை தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனாலும் இந்த விருச்சிகம் என்பது தன்னிச்சையாக செயல்பட முற்படும் அதுக்கு வந்து சொந்தமா ஏதாச்சும் ஒன்னு செய்யணும் அப்படிங்கிற தீராத தாகம் என்பது இருக்கும் ஆனால் அதே போல் இந்த விருச்சிகம் என்பது யாருக்கும் கட்டுப்பட்டும் இருக்காது வெளிப்படையாகவும் செயல்படாது இதெல்லாம் பாத்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் உத்தியோக ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் சிக்கல் ஆனால் சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா அதையும் மேனேஜ் பண்ணுவாங்க அதாவது சில எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க ரொம்பவுமே திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க இவங்க இல்லைன்னா அந்த வேலை நடக்காது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் ஆனா அவங்க வந்து பெருசா யாரையும் டச் வச்சுக்க மாட்டாங்க தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ள எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்களுடைய வேலை அலுவலக பணிகள் எல்லாமே தான் போய்கிட்டு இருக்கும் யாரோ ஒரு சிலரை நம்பிக்கை கூடியவங்களாக வச்சிருப்பாங்களே இல்லாமல் எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக எதுவும் கலந்துக்க மாட்டாங்க பொதுவாகவே இந்த விருத்திகாசி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் அரசாங்கம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அதாவது டைரக்ட் டீலிங் இருக்காது ஒரு சப்கான்டாக்ட் மாதிரி சில விஷயங்கள் செய்யலாம் அல்லது அந்த துறைகளுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கம்பெனிகளில் இவங்க வேலை செய்யலாம் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காவல் ராணுவம் கப்பல் துறை ரயில்வே துறை இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களுக்கு பொருந்தும் அந்த அதிக உடல் உழைப்பு கொடுக்கக்கூடிய வேலைபாடுகளும் இவங்க ஈடுபடுவாங்க அதில் முடிக்க முடியாத சிக்கலான விஷயங்கள் இருக்கும் அந்த மாதிரியான வேலை தொழில் அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு பல பக்கம் சுற்றி இருப்பாங்க யாராலும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இவங்க மட்டும் அதை எடுத்து காரியம் முடித்து காட்டுவாங்க அந்த மாதிரி நடைமுறைகளில் சிக்கல்கள் அதிகமாக இருக்கும் ஆனால் இவங்க சில போக்குமாக்கான வேலைகள்லாம் செஞ்சு அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்துவாங்க ஸோ அந்த மாதிரியான தொழில் அமைப்புகள் வேலை அமைப்புகளும் இவங்களுக்கு சுத்தாகும் அண்ட் டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள் அதாவது வெளிப்படையாக இருக்காது இந்த கோடிங் எழுதுறது ஏன்னா தனி அறைகளில் உட்கார்ந்து யாருக்கும் தெரியாம வேலை செய்வோம் அந்த மாதிரியான வேலை அமைப்புகள் டெக்னிக்கலாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பொருந்தும் இந்த வியாபார அமைப்புகள் ஒரு சிலருக்கு அமையும் பட் என்னன்னா டைரக்ட் கஸ்டமர் டீலிங் இருக்கிறதுனால அதில் வந்து ரொம்பவுமே அவங்க வந்து மெனக்கெட்டுக்கிட்டே இருப்பாங்க பட் அவங்களுக்கு வந்து வேற வழி இருக்காது அது வந்து அப்படித்தான் உங்களுடைய ஜீவனத்தை நடத்தி ஆகணும் அப்படிங்கிற ஜாதக அமைப்பு இருக்கும் அதனால சிலருக்கு இந்த வியாபார அமைப்புகள் அப்படிங்கிறதும் வந்துடும் பட் அவர் வந்து ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டே இருப்பாங்க நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள் கமிஷன் ஏஜென்ட் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு ஒத்து வரும் நெருப்பு உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் கட்டுமான பணிகள் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் புலனாய்வுத்துறை உளவுத்துறை சில மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது இந்த அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்களை செய்கிறது அல்லது மருந்துகளை தயாரிப்பது இந்த மாதிரியான அமைப்புகள் விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாகசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜோதிடம் வானியல் ஆராய்ச்சி தொருள் பொருள் ஆராய்ச்சி சிலருக்கு இந்த உணவு சார்ந்த விஷயங்களையும் ஈடுபாடுகள் இருக்கும் இப்போ இந்த உணவு ரீதியான விஷயங்கள் அல்லது விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரீதியான தொடர்புகள் மூலமாக வரும் ஒரு கட்டத்தில் சில காலங்களுக்கு அதே விஷயத்தை இங்கே எடுத்து செய்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும் ஒராள விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவன அமைப்புன்னு வரும்போது தன் கையே தனக்குதவின்னு வாழக்கூடியது நன்றி வணக்கம் വാഴ് <muchas> വളം